Thanks for supporting Voice of Vanigan. நான் அமீர். நம்ம இந்த சாரீஸ் கொஞ்சம் சாரீஸ் வந்து நாங்கள் சூரத் போயிருந்தாங்க. சூரத் கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ செம ரீச் சூப்பராக இருக்கு, பீக்கில் போயிட்டு இருக்கு, அது நல்லா இருக்கு. அண்ட் அதனால நிறைய பேர் பலனடைஞ்சவங்க எக்கச்சக்கமான பேர் அங்கேயும் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் சொன்ன ஆள்கிட்டையும் போய் வாங்கிட்டாங்க. நான் போட்டிருந்த சாரீஸ் வந்து அங்கே கம்மியாக போட்டிருந்தேன். முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, நான் ஆக்சுவலாக இந்த பர்பஸே இல்லை வாங்கிட்டு வந்து இங்கே நான் மக்கள்கிட்ட கொடுப்போம், ஹோல்சேலுக்கே கொடுப்போம் அப்படின்ற பர்பஸ் கிடையாது. ஸோ நான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தப்போ என்னோட கடைங்களுக்காக கொஞ்சம் போட்டேன். நான் 1.5 மாதத்துக்கு முன்னாடி போட்ட சரக்கு இன்னைக்கு தான் என் கையில் வந்திருக்கு. ஆனால் இது வந்து அந்த கடைக்காரங்க தப்போ, எனக்கு வாங்கி கொடுத்து விட்ட ஏஜென்ட் அவங்க தப்பு கிடையாது. நான் ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, என் கூட வந்தவர் வந்து அவர் கொஞ்சம் பல்காக போட்டார். நான் ஏன் கடைக்குன்றனால கம்மியாக போட்டேன். ஏன்னா நம்ம சின்ன கடைக்காரங்க உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுவோன்னு. ஸோ எனக்காக கம்மியாக போட்டேன். அதனால அதை அவங்க பார்சலை எடுத்து விட மாட்டாங்க. மினிமம் பர்ச்சேஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தால் தான் அவங்க நம்மளுக்கு அந்த பேல் போட்டு அனுப்பிச்சுடுவாங்க. ஸோ அவர்கிட்ட நான் அனுப்பிச்சு விட்டேன். அவர் கொஞ்சம் இல்லை, ரொம்ப டிலே பண்ணிட்டாரு. அதாவது கிட்டத்தட்ட 1.5 மாதம் தீபாவளி கழிச்சு இப்போ தான் எனக்கு வந்திருக்கு. பட் இப்போ வந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே சோல்ட் அவுட். இன்னும் காலையிலே ஒருத்தர் வந்தாங்க கடைக்கு வந்து, அவங்களும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் சரக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ நான் சொன்னப்பல வந்து அந்த காட்டன் சாரீஸ்லாம் என்ன ரேஞ்ச் வரும், என்னெல்லாம் ஸ்டார்டிங்னா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அங்கே கிடைக்கிற காட்டன் சாரீஸுங்க இது தாங்க ஸ்டார்டிங் ரேஞ்ச். இது இந்தியன் லேடின்னு சொல்லிட்டு இது நான் வாங்கின இடம். ஸோ இந்த சாரீ இந்த மாதிரி வருது பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த சாரீ. இந்த சாரீ ப்ரைஸ் சொல்லுங்க பார்க்கலாம் சட்னி கமெண்ட்ல. ஸோ இந்த சாரியோட ரேட் வந்து it is around, not around, it is 150 rupees. So 150 rupees plus GST நம்மளோட டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதை எல்லாத்தையும் சேர்த்து இங்கே நம்மளோட மக்களுக்கு நான் இங்கே கொடுக்குற ரேட் வந்து 180 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். இந்த மாதிரி சேலையெல்லாம் நான் வந்து கடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஐ மீன் இந்த வெளியில் போய் இப்படி சுற்றி சூரத்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெளியில் தேடி தேடி அலைவேன், எங்கேயுமே கிடைக்காது. 180 ருபீஸ்க்கு இங்கெல்லாம் எனக்கு சாரீ கிடச்சிருந்தது ஹோல்சேலில் அப்படின்னு சொன்னால், அந்த சாரீஸ் ஃப்ரெஷ்ஷான sarees, used sarees, reuse washed சாரீஸ்லாம் சொல்லலாம். ஃப்ரெஷ்ஷான சாரீஸ் வந்து 180க்கு நான் எடுத்து வந்தேன்னா இங்கே 250 ருபீஸ் கூட என்னோட கஸ்டமர்ஸ்க்கு கண்டிப்பாக கொடுத்துருப்பேன். பட் எனக்கு கிடைக்கல. பட் நம்ம இப்போ நான் சேர்ந்து வாங்குறனால கண்டிப்பாக இந்த ரேட்டு நீங்களும் உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு சூப்பராக ஆஃபர் பண்ணலாம். அண்ட் இதுக்கு அடுத்த ரேஞ்ச் வந்து நான் பிராசோவில் பார்த்தேங்க. காட்டன்லேயே பிராசோ, இந்த மெட்டீரியல் பிராசோ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ஷைனிங் மெட்டீரியல் அந்த ஃபீல் பண்ண நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, நான் அந்த கிளாத்தை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு செம்ம ஃபீலிங் தான். சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது அண்ட் ஷைனிங்காகவும் இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா சாரி பார்த்துக்கோங்க. அண்ட் இதோட உள்ள இதோட பிளவுஸ் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ் அண்ட் முந்தான சொல்கிறோம் இல்லையா, இது செம்மையா இருந்துச்சுங்க. இதில் கிட்டத்தட்ட 6 கலர் சார்ட் கொடுத்துருந்தாங்க. 6 கலர் சார்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது ஒன்று and this one This one, இந்த ரேஞ்சு, இது இது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவரில் பார்க்குறத விட கண்டிப்பாக நேராக அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப செம்ம லுக்காக இருந்தது. ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் இந்த பிராசோல்னு சொல்லிட்டு அந்த இது வந்தது. இது ரேட்டு கூட வந்தது. அந்த இத்தாலியன் லேடின்னு சொல்லிட்டு நம்ம போட்ட சாரி தாங்க ரேட்டு கம்மி. இந்த இதுதான் வந்து நான் கொடுக்குறத வாங்கிட்டு வந்து நம்ம ஷேர் பண்ணி கொடுக்குறதுன்னு சொல்கிறது 180ன்னு சொல்கிறேனே அந்த ரேட்டு. இந்த பிராசோவோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து it comes around 280 rupees. So நம்மளோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சேர்த்து நம்மளுக்குள்ள நம்ம ஷேர் பண்ணிக்கிறது வந்து 336 ருபீஸ்னு நான் இங்கேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி நான் அமுச்சு விட்டுறேன். ஸோ இந்த சேலை எடுத்தீங்கன்னா காம்படிஷன் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா you can offer them 450 rupees. ஏன்னா 336 எடுத்துடுறீங்க, உங்களுக்கு ஒரு 4 ரூபாய் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நிறைய எடுத்தீங்கன்னா, இல்லை கம்மியாக கொரியரில் போட்டு விட்டீங்கன்னா அதுக்கு ஒரு 20-30 ருபீஸ் ஆகும். ஸோ அதுலேருந்து 450 rupees to 500 rupees நீங்கள் ரீட்டைல் ரேட் போட்டிங்கன்னா செம்ம மார்க்கெட்டு. ஏன்னா இது இன்னைக்கு மார்க்கெட்டில் நம்ம மக்களை சின்ன கடைக்காரங்க விற்கிறதே வந்து 600 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது அந்த ரேஞ்ச். அடுத்ததுங்க இந்த காட்டன்லேயே வந்து லினன் காட்டன். லினன் காட்டன் எத்தனை பேர் நிறைய பேர் வாங்கியிருப்போம். ஸோ இதுலேயே வந்து லினன்ல டிஜிட்டலுங்க. இது ஆக்சுவலாக டிஜிட்டல் பிரிண்ட்டு. கீழே வந்து அந்த பார்டர் வந்து ஷைனிங்காக இருக்குது. அந்த சில்வர் கோட்டிங் சொல்கிறாங்களே, சில்வர் அந்த இது லினன் சொல்லுவாங்க. லினன்லேயே வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டில் வரும். டிஜிட்டல் பிரிண்ட்னால அந்த பிரிண்ட் சூப்பராக இருக்கும். சாரீஸ் கொடுத்துருக்கோம் அவ்வளோ சாஃப்ட்டுங்க. இன்கேஸ் நீங்கள் நம்ம அந்த மல்மல் காட்டன் உடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மல்மல் மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த லினன். இதை பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நார்மலாக வந்து லேடிஸ் வந்து சாரீ கட்டுறப்ப அந்த படியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நிற்கிறப்போ அப்படி நின்றுட்டு இருக்கக்கூடாது, அந்த கஞ்சி போட்ட மாதிரி அந்த ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி நிற்காம சாரீ கட்டுறப்ப படியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கட்டின ஒன்று வரும்னு. ஸோ இதுதான் வந்து அந்த digital linen cotton saree. So இந்த சாரியோட இதான் அந்த டிஜிட்டல் பிரிண்ட் பார்த்தீங்களா, தெரியுதா? இது அந்த டிஜிட்டல் பிரிண்டோட அந்த முந்தானைன்னு சொல்றோம் இல்லையா, நம்ம தமிழ்ல முந்தானை. ஆனா இப்போ வந்து ட்ரெண்டிங்காக மக்கள் சொல்லிக்கிறது பல்லு அப்படின்னுவாங்க. ஹிந்தி வேணான்னுவாங்க, ஆனால் யூஸ் பண்றது பூரா ஹிந்தி பல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் நம்ம மக்கள் மோஸ்ட்லி யூஸ் பண்றாங்க. இப்போ பல்லுன்னு சொன்னாதான் ஒரு சில பேருக்கு தெரியவே செய்யுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து அந்த டிஜிட்டல் லினன் காட்டனு. ஸோ இதில் கொஞ்சம் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இதுலேயும் காலையில் வந்தவங்க கொஞ்சம் எடுத்துட்டு போட்டாங்க. செட் வைஸாக வந்ததுல ஒரு 8 பீஸ் வந்தது. 8 பீஸில் அவங்க கொஞ்சம் எடுத்துட்டு போட்டாங்க. ஸோ இது என் கடைக்குன்னு போட்டோம். ஸோ வந்த உடனே நான் கேட்டேன், எல்லாம் ஆர்டர் போட்டு அதை முடிச்சிட்டாங்க. அண்ட் இந்த மாதிரி சாரீஸ்லாம் சீப்பான ரேஞ்சில் கண்டிப்பாக நான் உங்களுக்காக ஆர்டர் போட்டு தருவேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்க, வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக பொறுமை அதுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் நான் நிறைய இடத்துல. இப்போ ஒரு விஷயம் வந்து 5 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருந்தால் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ 5 வருஷம் கழிச்சு ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் 4 வருஷம் நான் 4.5 வருஷம் 4.75 வருஷம் கஷ்டப்பட்டு கூட அதுலேருந்து நீங்கள் வெளியில் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குன்னு கிடைக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்காது. கண்டிப்பாக அந்த விஷயம் அடுத்த ஆளுக்கு ஓடிடும். நீங்கள் அத்தனை வருஷம் நீங்கள் பட்ட கஷ்டம் இன்னொரு ஆளுக்கு ஓடிடும். இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் இப்போ இந்த நம்ம சாரீஸ் குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு தெரியும், நான் இப்போ வந்து ஃபைனான்ஷியல் இதில் இருக்கிறேன். அதனால என்னால் அந்தளவுக்கு பெருசாக பர்ச்சேஸ் பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறேன், கொடுத்துட்டே இருக்கேன். அது வரைக்கும் அந்த உள்ள ஃபீல்டுக்குள்ள ஃபீல்டு நாலேஜ் எடுத்துக்கோங்க. நிறைய பேர்ட்ட நான் தான் சொன்னேன், அந்த சாரீஸ் குரூப்பில் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம், என்னென்ன சாரீஸ் அப்டேட் ஆகுது, ட்ரெண்டிங் ஆகுது, என்ன ரேட்டு வருது, நீங்கள் லட்ச ரூபாய் கொடுத்தீங்கனாலும் யாரும் வந்து இதுதான் மேனுஃபேக்சரிங் ரேட் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ நான் டேரெக்டாக மேனுஃபேக்சர்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுறேன், அந்த மேனுஃபேக்சரிங் ரேட் இதுதான் சொல்லிட்டு அந்த குரூப்பில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். அதுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நம்மளோட வளர்ச்சியும் சொல்கிறது, இப்போ நான் மேனேஜர் ஆகணும்னு சொன்னா இப்போ தான் நான் டிகிரி முடிச்சிருக்கேன். டிகிரி முடிச்ச உடனே எனக்கு ஒரு கம்பெனியில் வந்து எனக்கு மேனேஜரிங் போஸ்ட் கொடுத்துருவாங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. நான் மேனேஜர் ஆகணும்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வரணும், நிறைய நாள் அந்த கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணணும். இன்கேஸ் இப்போ புதுசாக ஒரு கம்பெனி வருதுன்னா, எல்லாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு தெரியும். புதுசாக ஒரு கம்பெனி வருதுன்னா அந்த கம்பெனியில் நான் போய் ஜாயின் பண்ணுறேன்னா, ஒரு சேல்ஸ் எக்ஸிகூட்டிவ் ஏதோ ஒன்று ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் அந்த கம்பெனியோட சேர்ந்து கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்தாதான் அந்த கம்பெனி வந்து ஒரு காலத்தில் பெருசாக நிற்கிறப்ப நானும் அந்த கம்பெனி கூட பெருசாக நிற்க முடியும். அவ்வளோதான். ஸோ அந்த கம்பெனி சிறுசாக இருக்கிறப்ப நான் மேனேஜர் ஆகணும், எடுத்தோடனே நான் மேனேஜர் ஆகணும், எனக்கு இவ்வளோ சம்பளம் கிடைக்கணும், இவ்வளோ நிறைய கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் கிடைக்காது. நீங்கள் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஸ்கிப் ஆகி நீங்கள் போயிட்டே தான் இருக்கணும். ஸோ இது வந்து உங்கள் வாழ்க்கைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் தாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இன்னைக்கு நான் இந்த சாரீஸ் பற்றி நான் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம இப்போ ஆர்டர் பண்ணது ஆல்மோஸ்ட் இது முடிஞ்சிச்சு. பட் நான் கால் பண்ணி கேட்டோன்னே ஸ்டாக் அவுட்னு சொல்லிடுறீங்க. அடுத்து எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அடுத்து நான் ஆர்டர் பண்ணுவேன். கண்டிப்பாக பெருசாக வளர்ச்சியிடவும் நம்ம எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து பர்ச்சேஸ் பண்ணி கம்மியான ரேஞ்சு கொடுக்குறோங்க. அதுதான் என்னோட நோக்கம், சரிங்களா? ஸோ இதை புரிஞ்சுட்டு கூட ட்ராவல் பண்ணுறவங்க கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தத்துக்கு சூப்பராக ஜெயிப்போம். நான் சொன்னாப்புல வந்து அடுத்து இந்தியா ஃபுல்லாக கண்டிப்பாக சுற்றுவேன். எது எந்த இடத்துல எப்படி கிடைக்குன்றது கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அண்ட் எல்லா பேர் மாதிரியும் நான் இங்கே டேரெக்டாக நான் அங்கேருந்து வாங்கிட்டு வரேன், தறியிலேருந்து வாங்கிட்டு வரேன், செக் பண்ணி நான் பக்காவாக செக் பண்ணி அதை ஃபீல் பண்ணி உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்லாம் நான் சொல்லலை. ஆனால் நான் அதை நான் செஞ்சுட்ருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் ஊர் ஊராக சுற்றுறேன், அந்த ஏரியாவில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எது எங்கே கிடைக்குதுன்னு சொல்கிறேன். நான் அதை ஃபீல் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன். ஸோ என்னை நம்பி என் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். கடைசி வரைக்கும் நான் கண்டிப்பாக உங்க கூடவே நான் ட்ராவல் பண்ணுவேன். That's all guys, and thanks so much for watching Voice of Vanigan. நான் வணிகர். Thank you.